வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாளைக்கு delhi தேர்தல், delhiயில் 7 தொகுதிகள், அதை பற்றி முழுமையான விவரங்களோடு நம்ம அடுத்து பேசுவோம். அதையும் தாண்டி முக்கியத்துவம் பெறுது வந்து smritiirani. smritiirani சாஞ்சி கவுத், அந்த சாஞ்சி கவுத் அந்த தொகுதியில் வந்து 7 தொகுதி, அதில் வந்து காங்கிரஸ் நிற்கக்கூடிய தொகுதியில் ஏற்கனவே நின்றுருக்காங்க. ஏன்னா நேற்று முன்தினம் அவங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது ஒரு வீடியோ பெரிய அளவுக்கு போயிட்டுருக்கு. சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கிறேன் அப்படின்ட்டு smritiirani சொன்னது. எதுக்காக அவங்க சாகுக்கும் வரை உண்ணாவிரதம் இருக்காங்க, பழைய வரலாறு என்ன, ஏன்னா நிறைய பேர் கூட தெரியாது. smritiirani அவர்கள் கட்சிக்கு வராங்க, உடனே மும்பையில் அவங்களுக்கு ஒரு இளைஞரணி பொறுப்பு கிடைக்கப்படுது, உடனே சீட்டும் கொடுக்குறாங்க. முதல் தேர்தலில் கபில் சிபில்கிட்ட தோக்குறாங்க. கபில் சிபிலில் தோத்ததுக்கப்புறம் அவங்க சொன்ன வார்த்தை, மோடியை பற்றி அவங்க சொன்ன வார்த்தை, அதுக்கப்புறம் மோடியோடைய பரிவார்னு மோடியோடைய சிஷியாயிட்டாங்க. இப்போ திடீர்னு மோடி வந்து கடவுளின் அவதாரம்னு ஆமாம்மா உண்மையிலே அப்படிதான்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முந்தி இவங்க பேசுகிறாங்க. அப்போ சொல்லப்படுற தகவல் ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு யூபியில் இந்த தடவை தோல்வி முகம் ஏற்பட்டால் குஜராத்திலிருந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ராஜ்யசபா அவங்க ஆசை. ஏற்கனவே குஜராத்திலிருந்து தான் அவங்க வந்து ராஜ்யசபா எம்பி ஆனாங்க. இப்படி பல தகவல்கள் உலாவிட்டு இருக்கும்போது ஏற்கனவே கோஷ்டி பூசல் வேறு, ஸ்மிருதி இரானிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிட்டு இருக்காங்க அங்கே இருக்கவங்க. அதாவது இனிமேல் அடுத்ததில் இவங்களுக்கு சீட்டே கொடுக்கக்கூடாது, ராஜ்யசபாவே கொடுக்கக்கூடாது அப்படின்னு புகார் கடிதங்கள் நட்டாவுக்கு போகுது. நட்டா மோடியை மீறி எதுவும் பண்ண முடியாது. அதாவது உட்கட்சி பூசல்ங்கிறது அவ்வளோ, அதாவது என்னென்னா யோகி ஸ்மிருதி இரானிக்கு வந்து சீட் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். இந்த பக்கம் ஹேமா மாலினிக்கும் ஸ்மிருதி இரானிக்கும் அது வேற ஒரு சண்டை போயிட்டுருக்குது. இப்படி பலதரப்பட்ட குழப்பத்துக்கு மத்தியில் ஸ்மிருதி இரானியை பற்றி பேச வேண்டியது முக்கியம். ஏன்னா அவங்க கடந்த காலங்களில் மற்றவங்களை விடுங்க, இப்போ ராஜ்நாத் சிங் பேசுகிறாரு, நிறைய பேர் பேசுகிறாங்க. ஆனால் smritiirani வந்து ராகுலை பற்றி பேசியதை வந்து இன்றைக்கி காங்கிரஸ் அப்படிங்கிறவங்க வந்து பெருமளவுக்கு அவங்கள ரொம்ப கார்னர் பண்ணுறாங்க. அவங்களும் தன்னுடைய விசுவாசம் மிக்க தலைவர் மோடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த சாந்தி கவுஞ்ச் அதில் வந்து அவங்க போய் பிரச்சாரம் பண்ணும்போது பழைய வரலாறு திரும்புது. பழைய அந்த தொகுதியில் அவங்க நின்னவங்கிறதுனால, ஏன்னா அங்கே வந்து காங்கிரஸ் தான் நிற்கிது. இப்போ என்ன வியூகம் இன்றைக்கி வந்து தேவையில்லாமல் அவங்க போய் பிரச்சாரத்துக்கு போய் பழைய விஷயத்தெல்லாம் எடுத்து இருக்கிற 10 ஓட்டையும் கெடுத்து விட்ருவாங்க smritiirani, அதனால் smritiirani அந்த ஏரியா பக்கம் அனுப்பிடாதீங்க அப்படின்னு பிஜேபியினரே சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு. என்ன நடக்குது? அதாவது நீங்கள் ஒரு தொகுதியில் போய் பிரச்சாரம் பண்ணுறீங்க அப்படின்னும் போது பாருங்கள், இந்த தொகுதியில் வந்து இவர் பிரச்சாரம் பண்ணுறாரு, இவருக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு நம்ம கேட்போம். இன்னொரு வீடியோ, அதாவது ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவரையே காட்டி, ஐயா இவர் ரொம்ப மட்டமான ஆள், இவர் ஒரு ரொம்ப மோசமான ஆள், இவர் அரசியல் இருந்தால் நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருந்தாருன்னா அந்த வீடியோ போட்டு காட்டினா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, என்னங்க 2 மாதத்துக்கு முன்னாடி அவர் அரசியலுக்கு ரொம்ப மோசமானவர், சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்குன்னு நீங்கள் இப்போ அவரையே புகழ்ந்து போய் கேட்பாங்களா? இங்கே ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது? செந்தில் பாலாஜியை வந்து நீங்கள் தான் குற்றவாளின்னு சொன்னீங்க, இப்போ நீங்களே சரிங்கிறீங்க. இப்போ இப்படி இது பிரச்சனை வரும். ஆனால் என்ன இங்கே சிக்கல் வருதுன்னா, இன்றைக்கி பிஜேபியில் வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய நிலைமையில் அதிகாரம் இருக்குது. அதிகாரம் இருக்கிறதுனால எல்லாரும் ஓடி ஓடி போய் மோடி அவர்கள் கடவுளின் அவதாரம், ஆமாங்க அதான் சொல்லிட்டோமே, அவரே கடவுள்னாலும் ஏற்றுக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம தொடர்ந்து நம்ம சொல்லிட்டோம், இந்த கட்சி அந்த கட்சியில் எல்லாத்துக்கும் பணம் தான். நீங்கள் அந்த திராவிடம்னு எடுத்துக்கோங்க, ஆன்மீகம், எல்லா இடத்துலையும் பணம் தான் பிரதானம். பணம் மட்டுமே பிரதானம் எனில் பந்த பாசமே ஏதடான்னார்ல, அதுதான் பணம் மட்டும்தான் இங்கே பேசும் எல்லா விஷயத்துலையுமே. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அவ்வளோ வலிமையானது. அது அதானி அம்பானிகிட்ட இருக்கிறதுனால தான் அவர்கள் ராகுல் வந்தாலும் மோடி வந்தாலும் யார் வந்தாலும் அவர்கள் தான் கவர்மெண்ட் ஆள்றாங்க. பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் அவங்க தான் பண்ணுறாங்க. இன்றைக்கி அதானி அவர்கள் இந்தியா முழுக்க எவ்வளோ பண்ணிகிட்டு இருக்காரு, நம்ம அம்பானி எவ்வளோ பண்ணுறாங்க. அம்பானி பண்ணுறதுனால தானங்க கவர்மெண்ட் பிஎஸ்என்எலுக்கே 4G லைசன்ஸே கொடுக்காம இருக்கார் மோடி. வெளியில் வேணால் அவங்க பேசலாம். நம்ம என்ன சொல்கிறோம், காங்கிரஸ் பிஜேபி ரெண்டில் காங்கிரஸும் அவங்களுக்கு சப்போர்ட்டு, பிஜேபியும் சப்போர்ட்டு. காங்கிரஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க, பிஜேபி அவங்களோடய சேர்ந்துருவாங்க, கை கோத்துருவாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். காங்கிரஸ் ஏன்னா ஏற்கனவே பல பல வருஷமாக நம்ம பார்த்துட்ருக்கோம், நேரு அவர்கள், இந்திரா காந்தி அவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியும். இன்றைக்கி நீங்கள் அப்படியே அவங்க அதாவது அவர் தான் ஆடுறாரு. முதலையாவது இவங்க காங்கிரஸ் ஏதாவது கேட்கும், இப்போ அதெல்லாம் இல்லை, அவங்க தான். அதனால தானே வேணாங்கிறோம். smritiirani அவர்களை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம், ஸ்மிருதி இரானியோடைய நேற்று பிரச்சாரம் போனாங்க. அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க போயிட்டு மோடியுடைய பரிவார், மோடி வந்து இந்த கடவுள் சொல்லுவாங்கல்ல அவங்க அவதாரம், அதனால் வந்து இந்த தடவை வந்து நீங்கள் மோடிக்கு வந்து போன தடவை போட்ட மாதிரியே மோடி அவர்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் 400 சீட்டு ஜெயிப்போம், மோடி தான் நிரந்தர பிரதமர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் முதல் தடவை 2004 வந்து இதே தொகுதியில் இவங்க நிற்கிறாங்க. தொகுதியில் நின்று கபில் சிபல் அவர்கள்ட்ட தோக்குறாங்க. இந்தியா முழுக்க வாஜ்பாய் கவர்மெண்ட்டை வந்து பெருசாக தோக்கல, ஆனால் தோத்தாங்க. அப்போ ஆனால் காங்கிரஸுக்கும் நம்ம இவங்களுக்கும் பிஜேபிக்கு நம்பர் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. வாஜ்பாய் தோக்குறாரு. தோத்த உடனே எல்லாரும் அமைதியாக இருக்கும்போது நம்ம smritiirani சொன்ன வார்த்தை, மோடி அவர்கள் குஜராத்தில் முஸ்லீமுக்கு எதிரான பல பிரச்சனைகளை பண்ணிட்டாரு, இவரால் தான் அந்த கட்சி தோத்தது, நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கேன்னு சொன்னவங்க தான் நம்ம smritiirani. அப்படி சொன்னவங்களுக்கு இப்போ மோடி ஏன் இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்னு பலவிதமான விஷயங்கள். ஏன்னா அவங்க வந்து smritiirani அவர்கள் வந்தாலே மக்கள் ஓட்டு போடுவாங்க, அவருடைய பேச்சாற்றல். ஏன்னா மோடி அவர்கள் அவர்களுக்கு விசுவாசமான ஆட்கள்னு இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்களில் அவர் ஓம் பிர்லா இவங்கெல்லாம் அவருக்கு விசுவாசமான ஆட்கள். அவருக்கு பிடிக்காத ஆட்கள்னு சில பேர் இருக்காங்க, நிதின் கட்கரியிலேருந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ராய்பரேலியிலேருந்து வரக்கூடிய தகவல் ராகுல் ஜெயிச்சிருவார், அமேதியிலேருந்து வரக்கூடிய தகவல் இவங்க தோற்றுருவாங்க. யார்? நம்ம smritiirani தோக்கிற மாதிரி சர்மா ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வந்த உடனே ஏற்கனவே ஸ்மிருதி இரானிக்கு எம்பி சீட்டு கொடுக்க ராஜ்யசபா கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரே போர்க்கொடி. ஏன்னா இதை டேக் பண்ணியே சொல்கிறாங்களாம், அதாவது ஆர்எஸ்எஸ் தலைமை என்ன நினைக்குதுன்னா ஸ்மிருதி இரானிக்கு கொடுக்கக்கூடாதுன்னு. ஆனால் இதில் மிகப்பெரிய ஒரு காமெடி என்னென்னா, சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, சார் ஆர்எஸ்எஸ் கொடுக்க வேணாம்னு நினைக்குது, ஆனால் ஆர்எஸ்எஸ்லேயே ஒரு பகுதியினர் இவங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. அது என்ன மாயமோ தெரில. ஸ்மிருதி இரானியுடைய நெட்வொர்க் அவ்வளோ இருக்குது, நீங்கள் ஈஸியாக அவங்களை எடை போட்டுறக்கூடாது. எந்த smritiirani மோடி அவர்கள் வந்தால் நாடு மோசமாயிரும், இவரால் தான் தோத்தோன்னு சொல்கிறாங்களோ அவர்களுக்கே பதவியை கொடுத்த மோடியை நம்ம என்னென்னு சொல்கிறது? மோடி அவருடைய அரசியல் கிராஃப் எடுத்துக்கிட்டிங்கன்னா யார் அவருக்கு பிரச்சனை பண்ணுறாரோ, ஏங்க எதிர்கட்சியினர் வந்து மகிமா மைத்தா அந்த பிரச்சனை, ராகுல் காந்திக்கு பதவி எதுக்காக அதானிங்கிற ஒன்று சொல்கிறதுக்கு அவர் வந்து அவர் விஷயத்தில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பார். மணிப்பூருக்கு போகமாட்டாருன்னா போகமாட்டார். அத்வானியை வந்து ஒரு இடத்துல வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவளை அந்த இடத்துல தான் வைப்பார். ஏங்க ராமர் கோயில் கூட கூப்பிடலையே, கடைசி தானே எல்லாம் பண்ணாங்க. அவர் நான் தான் வந்து ராமர் கோயிலை பூசாரி மாதிரி பண்ணுவேன், அது சங்கராச்சாரிய எதிர்த்தாலும் பரவாயில்ல, அந்த விஷயத்தில் ஸ்டபனாக இருப்பார். மோடியுடைய அந்த பாணியை பார்த்தீங்கன்னா அவர் பிடிச்ச முயலுக்கு 3 கால். இப்போ சொல்லிட்டார்ல நான் தான் கடவுளுங்கிறார், என்ன பண்ணுவீங்க? கடவுளின் அவதாரங்கிறார் ஃபஸ்ட்டு, என்ன பண்ணுவீங்க? எல்லாருக்கும் தெரியாதா? அமித்ஷாலேருந்து எல்லாருக்கும் தெரியும், என்னங்க இப்படி பேசுகிறார் இவர், தெரியாதா? என்ன பண்ணுறது? உடனே அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் எல்லாரும் முட்டு கொடுக்குறாங்க. இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் ஒன் மேன் ஆர்மி. நம்ம மறுபடியும் சொல்கிறோம், ஜனநாயகம் என்பது ஒருத்தரை சார்ந்ததாக இருக்கக்கூடாது, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. எதிர்கட்சியும் உள்ளே வரணும், கூட்டணி ஆட்சியில் அமையட்டும், கவுருட்டும் போகட்டும், நமக்கு என்ன? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் எப்படி கவுரும்? இன்னொன்று நிறைய பேர் கவுருங்கிறவங்க, நம்மளெல்லாம் கவுருங்கெல்லாம் வர்றது அப்படிலாம் உடனே எல்லாம் வெளியில் போய் யாரும் வந்து அரசியல் அடுத்த எலெக்ஷன் சந்திக்கலாம் யாரும் தயாராக இல்லை. smritiirani அவர்கள் என்ன சிக்கல்னா, இப்போ வந்து எல்லாத்தையும் மீறி மோடி அவர்களுக்காக ராகுலை ரொம்ப மோசமாக திட்டுறதுல அந்த நாடாளுமன்றத்தில் அவங்க பண்ணதெல்லாம் தெரியும். இப்போ smritiirani மேலே இவங்க இந்த வீடியோ எப்படி போகுதுன்னா, நிறைய பேர் நிறைய கட்டத்தில் பேசியிருக்காங்க. ஆனால் மோடி அவர்களை பற்றி ரொம்ப மோசமாக பேசினதில் இந்த மாதிரி உண்ணாவிரதம் இருக்கேன் சாகும் வரைன்னு சொன்னதில் முக்கியமானவர் இவர். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க மோடி அவர்களுடைய வரலாறுல அவரை யார் எதிர்த்தாலும் அவர்களெல்லாம் டவுன் பண்ணிடுவார். நீங்கள் வந்து சிவராஜ் சிங் சௌகான் ஆகட்டும், வசுந்தரா ராஜே ஆகட்டும், சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் ஸ்மிருதி இரானிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு ஒரே காரணம், smritiirani வந்து அவருக்கு நாணயமாக இருப்பார். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை மோடியுடைய ஆதரவாளர், பெரிய ஆதரவாளர், அதனால் அவருக்கு எம்பி சீட்டு கொடுக்கக்கூடாது, ராஜ்யசபா எம்பின்னு ஒரு பக்கம் கிளம்பினாலும் எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய செயல் ராஜ்யசபா எம்பி தரணுங்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ்லேயே ஆள் வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது ஸ்மிருதி இரானியோடைய நெட்வொர்க்கை பார்த்து நம்ம வியக்கிறதா இல்லையான்னு தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, அரசியலில் வந்து நீங்கள் வந்து திறமை அப்படிங்கிறது கொஞ்சம், லக்குங்கிறது ரொம்ப அதிகம், ஆளை பிடிக்கிறாங்கல்ல அது வந்து ரொம்ப அதிகம். அது வந்து பிஜேபிக்கும் புதிதல்ல. நம்ம இதை பார்க்கும்போது ஒன்று தான், முதல்ல ஜெயிக்கவே மாட்டாங்க, இதில் எப்படி எம்பி பதவி ரைட்டு, எப்படி ராஜ்யசபா கிடச்சிரும் அதில். ஆனால் என்ன சிக்கல்னா, இப்போ எல்லாம் சொல்கிறாங்கன்னா மோடி ஒரு வேளை மேலே வரல, ஒரு வேளை இல்லை வரலைன்னா இவங்களுக்கு ராஜ்யசபா எப்படி கிடைக்கும்? நீங்கள் நட்டாக்கு எழுதுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் மோடியில் எப்பயுமே ஆர்எஸ்எஸ் தான், ஆர்எஸ்எஸ் சொல்கிறது தான் மோடியே கேட்டாகும், நம்மளுடைய கொள்கை தான். அடுத்து மோடியே தனியாக வந்தால் கூட மோடி வந்து ஒதுங்குப்பா அவர் ஒட்டும் பண்ணால் அப்படி தான் பண்ண முடியும். இது மோடி அவர்களுக்கும் தெரியாமல் இல்லை, அவர் எப்போ ஹேண்ட் எடுக்க பார்க்குறாரு, முடியாது.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி smritiiraniயுடைய முக்கியத்துவம், அதை தொடர்ந்து அந்த அவர் பேசிய பழையசெல்லாம் வைரல் ஆகிட்டு இருக்கிறனால தயவுசெய்து அந்த சாந்தி அந்த பகுதிக்கு போய் பிரச்சாரம் பண்ணாதீங்க, இங்கே வர சொல்லாதீங்கிற அளவுக்கு போயிடுச்சு. அதனால் delhiயில் 7 தொகுதியில் ஜெயிக்கலான்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில் கபில் சிபலை எதிர்த்து, கபில் சிபல் அவரு நின்று கபில் சிபல் ஜெயிக்கிறாரு. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அந்த பகுதிக்கு போய் பிரச்சாரம் பண்ணுவது அவர்கள் மத்தியிலேயே ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தணும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கெஜ்ரிவால் பூந்து விளையாட ஆரம்பித்து நம்ம ஒரு வீடியோவை போடுவோம். இப்போது பார்க்கும்போது ஒருவர் அரசியலில் ஏற்றம் பெறலாம். ஒரு ஆள் கூட நீங்கள் இருக்கும்போது நல்ல பெரிய ஆளாவீங்க. இப்போ வந்து VK Pandian நம்ம இவரோடு இருக்கார்ல, ஏன்னா பூவோடு சேர்ந்து நாரும்ங்கிற மாதிரி ஒரு புகழ்பெற்ற, இப்போ நம்ம சசிகலாமா, ஏன்னா ஒரு புகழ்பெற்ற ஆளோடு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பெரிய லெவலில் இருப்பீங்க. அந்த ஆள் கவுந்துட்டாருன்னா நீங்கள் மொத்தமாக முடிஞ்சது. அதுதான் இப்போ சசிகலா அம்மாவுக்கும் நடந்தது. ஜெயலலிதா அம்மா இருந்தால் இன்றைக்கி அவங்க நிலைமை என்ன? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் smritiirani அவர்களுக்கு தேவையில்லாமல் தொடர்ந்து அவர் அமைதி அமைதி ராகுல் நிற்பார்னு பார்த்தாங்க, நிற்கல. அது ஒரு பெரிய ஃபெயிலியரு. அதுக்கப்புறம் உட்கட்சியில் நிறைய பேர் போர்க்கொடி தூக்குனாங்க. இங்கே delhiயில் பிரச்சாரத்துக்கு வந்த இடத்துல இது பிரச்சனை. இந்த மாதிரி வீடியோலாம் அது என்ன காமெடினா, இந்த வீடியோ மற்றவங்களாம் இல்லையா, பிஜேபிக்காரன் தான் எடுத்து விடுறது. இப்போ smritiiraniக்கு எதிராக 2004 அவங்க பேசினது யாருக்கு தெரியும்? உள்ள அப்போ நடந்த விஷயம், அவங்க போர்க்கொடி தூக்குனது, எப்படி வந்து மோடி அவர்களுக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு, எப்படி மோடி அவர்களுக்கும் இவர்களுக்கும் கான்டாக்டு, ஏன் வந்து மோடி அவர்கள் இவ்வளோ பெரிய பதவி அவங்களுக்கு கொடுக்குறாங்க, அரசியலில் வேகமாக முன்னுக்கு வந்த smritiirani மற்றவங்களெல்லாம் ஓரம் கட்டி விட்டு சுஷ்மா சிவராஜ் அவங்க மகளை விட முக்கியத்துவம் பெறுறாருன்னா அப்போ வந்து மோடியோட ஆதரவாளராக இருந்தால் வேகமாக முன்னேறலாம்ங்கிறதுக்கு ஒரு சான்று. இந்த வீடியோ, இந்த அவங்க பேசுனது இன்றைக்கி பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு, இது பிஜேபிக்கு ஏற்கனவே முஸ்லீம்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா முஸ்லீம்களின் பாதுகாவலர் இருக்கிறீங்க, உங்கள் கட்சியை சேர்ந்தவரே அவரை பற்றி சொன்ன விஷயம், நடுநிலை மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி முட்டை வாங்குவதற்கான சான்ஸ் தான் இருக்குது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.